உரித்தான பண்பு, அதை மாற்றவே முடியாது. ரகசிய ராசி, சீக்ரெட். இந்த கடகராசி கிட்ட ஒருத்தங்கிட்ட நீங்கள் பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்கள் விஷயத்தை அத்தனையுமே அவள் என்ன பண்ணுவா, எல்லாத்தையும் கேட்டுக்குவா. அவளுடைய விஷயம் ஒரு சின்ன இடத்துல கூட உங்களுக்கு தெரிய வராது. அது வந்து அவ்வளோ பத்திரமா பார்த்துருக்கக்கூடிய ராசி கடகராசின்னு சொல்லலாம். கடகராசிக்கு பாக்கியம் அப்படின்றது என்ன, எங்கே நடக்கும் அப்படின்னா பிள்ளைகளால் பாக்கியம் நடக்கும். குலதெய்வ ஆசிகள் பரிபூரணமாக இங்கே வேலை செய்யக்கூடிய ராசி. ஆமாம், முன்னோர்களுடைய அருள், மூதாதையனுடைய ஆசிகள், பாட்டனார் பாட்டியினுடைய அனுகிரகங்கள் எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு ராசி இந்த கடக ராசி தான். நீரிலும் வாழக்கூடிய ராசி, நிலத்திலும் வாழக்கூடிய ராசி. ஆமாம், ரெண்டுத்துல எல்லா தன்மையிலும் வாழ்ந்துருவாங்க சார். அரண்மனையிலும் வாழ்வாங்க, குடிசையிலும் வாழ்வாங்க, ஹைஃபையான ஹோட்டல்லையும் சாப்பிடுவாங்க, கையேந்தி பவன்லையும் சாப்பிடுவாங்க. எந்த நிலையிலும் தன்னை நிலைப்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு ராசி எது அப்படின்னா அது கடகராசியாக தான் இருக்கும். கடகராசிக்கு பார்ட்னர் கொஞ்சம் பிரச்சனை தான்.